நாம போன வீடியோல பார்த்த குழந்தை யாருன்னா, அந்த குழந்தை தான் நாம் ஈசன் என்று அழைக்கும் மாபெரும் நாகரிகத்தை தோற்றுவித்தவரின் முன்னோர். குகைகளில் தங்கி வாழ்ந்தவன் அங்கேயே இருந்தான். நடந்து சென்றவனே நாகரிகம் படைத்தான். குமரி கண்டத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமா பல மனித கூட்டங்கள் அங்கும் இங்குமா சிதறிச் சென்றது. அதில் தமிழக நிலப்பகுதிக்குள் வந்த மனிதர்களில் ஈசனின் முன்னோர்களும் ஒருவர். அப்போது தமிழ் என்பது அனைவராலும் பேசப்பட்ட ஒரு மொழி. ஓவியங்கள் வரைய மட்டுமே தெரிந்திருந்தார்கள். குறியீடுகளை உருவாக்க தெரிந்திருந்தார்கள். பின் நகர்ந்து நகர்ந்து பல இடங்களுக்கு சுற்றி வந்தார்கள். தம் பேசும் திறனை தான் செல்ல முடிந்த நிலப்பகுதி முழுவதும் உள்ள மனிதர்களுக்கு தமிழை கற்பித்தார்கள். அங்கு உள்ளவர்கள் அடிப்படையான தமிழை கற்றுக்கொண்டு தமக்கு ஏற்றவாறு பல மொழிகளை உருவாக்கி பேசத் தொடங்கினார்கள். பின் எப்போது ஈசனின் முன்னோர்கள் தமிழகம் வந்தார்கள், ஈசன் எப்போது தோன்றினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.